அதற்கு பிறகு இந்த கணவன் அந்த மனைவியை தனிமையில் சந்திக்கலாம். கணவன் மனைவி தானே. சந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சுன்னா இருக்கிறது. அந்த அந்த பெண்ணுடைய நெற்றி முடியை பிடித்தோ அல்லது நெற்றி பகுதியை தொட்டோ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரிஹா வ கைரி மா வ கைரி மா ஜுலிபத் அலை வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜுலிபத் அலை. இந்த துஆவை ஓதணும், மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். இப்படித்தான் நம்முடைய நண்பர் ஒரு ஆள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய முகங்களை மகிழ்ச்சியாகட்டும்ங்கிறதுக்காக சொல்றேன். நண்பர் ஒரு ஆள் இப்பதான் அந்த பொண்ணை பார்க்கிறாரு, ஹலாலா வாழ்ந்து. அப்போ போய் பொண்ணுடைய நெத்தியை பிடிச்சா என்ன ஆகும்? என்ன வந்த உடனே நெத்தியை பிடிக்கிறாருன்னு தோணுமா இல்லையா? அவரு போய் நெத்தியை பிடிச்சு அல்லாஹும்ம அப்படின்னு மறந்து போச்சு துவா. அதனால எழுதி வச்சு கொண்டு போங்க. அதனால சுப்ஹானல்லதி சக்கரனா ஹாதா வமா குன்னான்னு ஓதிட்டார். அப்ப கேட்டார், இது சஃபருடைய துவா. அப்ப அந்த துவாவை மனனம் செஞ்சு சுன்னாவுடைய நிறைவேற்றுங்கிற காரணத்துக்காக பெண்ணுடைய நெற்றி முடியை பிடித்து ஓதுவது சுன்னா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய முகங்களை மரணம் வரை சிரித்தவர்களாகவே அல்லாஹ் ஆக்குவானாக. அடுத்ததாக சுருக்கமாக கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை பற்றி, இருவரும் எப்படி குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சுருக்கமான உரையாக இதை ஆக்குவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமகனுக்கு சொன்னார்கள், கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லி வ அன கைருக்கும் லிஅஹ்லி. ஆண்கள் எல்லோரும் மனதில் வச்சுக் கொள்ளுங்க, நீங்க தொழுகையாளியா இருந்தாலும், ஜக்காத்து கொடுக்கிறவரா இருந்தாலும், ஹஜ்ஜ நிறைவேற்றவரா இருந்தாலும், மனைவிட்ட நல்ல பேரு வாங்கலன்னா நீங்கள் நல்லவர்களாக மாறவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவி இடத்திலே சிறந்தவர். வ அன கைருக்கும் லிஅஹ்லி, என் மனைவி இடத்திலே நான் சிறந்தவர். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு மக்களிடத்தில அவரை மாதிரி யாராவது இருப்பாங்களா அப்படின்னு பேசுவாங்க. கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில இவன மாதிரி மோசமானவங்க யாராவது இருப்பாங்களா? மனைவியை அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, மனைவியை ஏசுறது, மனைவியை அடிப்பதெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் மிகப்பெரிய குற்றம். சர்வ சாதாரணமாக கணவன் மனைவியை அடிமையாக நினைத்து அடிப்பதை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கவே மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை குத்துபா செய்தார்கள், நான் கேள்விப்படுகிறேன் உங்கள் மனைவிமார்களை நீங்கள் அடிப்பதாக.
நிறுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். உடனே எல்லா ஆண்களும் அடிக்கிறதை நிறுத்தி கொண்டாங்க. இது பெண்களுக்கு பிளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, சொன்னீங்க அங்க பயங்கரமான சேட்டை ஆயிடுச்சு, அல்லாஹ்வுடைய தூதரே அனுமதி கொடுங்க. ரஹஸன் நபி, அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுத்தாங்க. மறுநாள் காலையில ஐம்பது பெண்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு வாசல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அடிக்கிறதுக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண்களை அடிப்பதை தடை செய்கிறேன், அந்த விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், என்ன அறிவுரை பாருங்க. நீங்கள் நல்லவர்களாக மாறவே முடியாது பெண்களை அடித்தால், பெண்களை கொடுமைப்படுத்தினால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாராவது இந்த செயலை செஞ்சிருந்தீங்கன்னா வெட்கத்தை விட்டு மனைவிட்ட இன்ஷா அல்லாஹ் மன்னிப்பு கேட்டுங்க. வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நல்ல முறையில் உங்கள் பெண்களோடு நடந்து கொள்ளுங்கள். இஸ்தௌஸௌ பின் நிசா, பெண்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஆணுடைய விலா எலும்பில் இருந்து படைக்கப்பட்ட காரணத்தால் வளைந்தே இருப்பார்கள். நேராக்க முயற்சி செய்தால் உடைத்து விடுவீர்கள். எப்படி இருக்கோ அப்படியே போங்க. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அறிவுரை, ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா ஃபஇன்னகும் அகத்துமூஹு அகத்துமூஹுன்ன பிஅமானில்லாஹ். பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மனைவியின் விஷயத்தில் அல்லாஹ்விடத்திலிருந்து அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஒரு வார்த்தையை சொல்லவா? பெண்கள் கண்ணியமாக படைக்கப்பட்டவர்கள், ஆண்களுக்கு அல்லாஹ் அருள்கொடையாக கொடுப்பதற்கு. பெண்கள் கண்ணியமாக படைக்கப்பட்டவர்கள், ஆண்களுக்கு அருட்கொடையாக கொடுக்கப்படுவதற்கு. அந்த அருட்கொடையை ஆண்களை சரியான முறையில் வழிநடத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அமானிதம், பொறுப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மூமினான பெண்ணிடத்திலே ஒரு குறை தென்பட்டால் அந்த பெண்ணிடத்திலே இருக்கக்கூடிய நல்லதை கொண்டு பொருந்திக் கொள்ளுங்கள். நல்லதை கொண்டு பொருந்திக் கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதரிகளே, அந்த பெண்கள் நமக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து, ஊரை விட்டு பிரிந்து, சொந்த இடத்தை விட்டு பிரிந்து, மனைவி மக்களை கணவ தந்தையை பிரிந்து, பெற்றோர்களை பிரிந்து நம்மை நாடியே வந்திருக்கக்கூடியவர்களை நல்ல முறையில் கவனிப்பது எவ்வளவு பெரிய பொறுப்பு.
இன்னைக்கு எவ்வளவு பேர் உதாசனப்படுத்துறாங்க தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஒரு கம்ப்ளைண்ட் வருது. உமரு, எங்க மனைவி என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க உமர், எப்ப பார்த்தாலும், ஏதாவது வழி சொல்லுங்களேன். உமர் அவர்கள் சொன்னார்கள், நாளை வா, ஏதாவது தீர்வு இருக்கலாம். உமர் ரலியல்லாஹு வீட்டு வாசலுக்கு போனாங்க. அங்க ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கிற உள்ள வெளியே வர்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் அவர்களே, உங்களுக்குமா? எல்லாருக்கும் அப்படித்தான். அந்த பெண்கள் நம்மிடத்திலே அமானிதமாக கொடுக்கப்பட்டவர்கள், நமக்காக வந்தவர்களுக்கு இதை கூட நாம் பொறுமையை கூட செய்யவில்லை என்றால் என்ன இருக்கிறது? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதனால் பெண்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். சிஃபத்துன் அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களுக்கு மேல் பொறுப்புள்ளவர்கள் யார்? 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 ஆண்கள் மாதிரியே பெண்கள். இந்த சட்டம் எல்லாம் இஸ்லாம்ல கிடையாது, கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும். பெண்களும் ஆண்களும், ஆண்களுக்கு வேறு தன்மை, பெண்களுக்கு வேறு தன்மை. பெண்களுக்கு வேறு கோபம், ஆண்களுக்கு வேறு கோபம். பெண்களுக்கு வேறு வெட்கம், ஆண்களுக்கு வேறு வெட்கம். பெண்களுக்கு வேறு பொறுமை, ஆண்களுக்கு வேறு பொறுமை. ஆணும் பெண்ணும் சமம்தான் எல்லாத்திலையும். இப்படி சொல்றதெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. ஒரு பெண்ணை நிர்வகிக்க கூடியவன் யார்? யார்? ஆண். அந்த ஆணை பெண் நிர்வகித்தால் அவன் ஆண் இல்லை என்று அர்த்தம். அவ்வளவு. அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்கிறான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. பொறுப்பாளிகளாக நியமிக்கப்பட்டவர்கள் ஆண்கள் பெண்களுக்கு. அழகிய முறையில் செலவழிப்பது, அந்த பெண்ணுக்கு தேவையை நிறைவேற்றுவது. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தீனார் அன்ஃபக்தஹு ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கக்கூடிய தீனார், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு அடிமையை விடுதலை செய்வதற்காக செலவழிக்கப்படக்கூடிய தீனார், மிஸ்கினுக்கு கொடுக்கப்படக்கூடிய தீனார், குடும்பத்திற்கு செலவழிக்கப்படக்கூடிய தீனார், இவையெல்லாம் இவற்றையெல்லாம் மிகைத்தது சிறந்தது குடும்பத்திற்கு செலவழிக்கின்ற தீனார். சதக்காது நன்மை தரக்கூடியது. மனைவிக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுப்பது அல்லாஹ் நன்மையாக ஆக்கிய காரியம். அது போன்று பெண்கள் ஆண்களிடத்திலே ஏதாவது நல்ல செயல்களுக்கு இடங்களுக்கு போக அனுமதி கேட்டால் அனுமதி கொடுக்க வேண்டும். ஆண் நான் ஆம்பளைங்கிறதுக்காக மறுக்கலாம் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண்களை பள்ளியை விட்டு ஆண்கள் தடுத்த பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக சஹாபிய பெண்மணிகள் சொன்னார்கள், லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிகளில் இருந்து உங்களுடைய பெண்களை நீங்கள் தடுக்காதீர்கள். நல்ல செயல்பாடுகள் மார்க்க விஷயங்களுக்கு கலந்து கொள்ள அனுமதி கேட்டால் அந்த அனுமதியை கணக்கில் கொண்டு அனுமதி கொடுப்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் என்ன செய்வார்கள்? வீட்டிலே வேலை செய்வார்கள். காலத் கான யகூனு ஃபி மிஹ்னத்தி அஹ்லி, குடும்பத்தாருடைய வேலையில் ஈடுபடுவார்கள். தஅனி ஹித்மத் அஹ்லி ஃபஇதா ஹதரத் ஸலாஹ் ஹரஜ இலா ஸலாஹ். தொழுகையின் நேரம் வந்தால் கிளம்பி விடுவார்கள். அதுவரை தங்களுடைய ஆடைகளை தைப்பார்கள், தங்களுடைய செருப்புகள் அருந்திருந்தால் அதை தைப்பார்கள், மனைவிக்கு சமையலிலே உதவி செய்வார்கள். இது போன்ற செயல்பாடை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த அன்பை பாருங்கள். கணவன் கணவன் மனைவியுடைய உறவில் குன்து அக்தஸிலு அன வ ரசூலுல்லாஹ் மின் இனாஇன், ஒரே பாத்திரத்திலே நானும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒன்றாக சேர்ந்து குளித்தோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஒரே நேரத்திலே கணவன் மனைவி குளிப்பது சுன்னா. எவ்வளவு அழகிய அன்பை பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய முறையை அல்லாஹ்வுடைய மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது பாருங்கள். இன்னும் ஒரே ஒரு சுன்னாவை கற்றுக் கொடுக்கவா? கற்றுக் கொடுக்கவா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்பல இம்ரஅத்தன் மின் நிசாஇஹி ஸும்ம ஹரஜ இலா ஸலாஹ் வ லம் யதவத்தஅ. அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்கு சென்றால் மனைவிமார்களை முத்தமிட்டு செல்லுவார்கள், உது செய்ய மாட்டார்கள். தொழுகைக்கு செல்லும் பொழுது மனைவியிடத்திலே அன்பை பரிமாறி செல்லுதல் சுன்னா. அஞ்சு முறை தொழுகைக்கு போறீங்க, அஞ்சு முறை அன்பை பரிமாறினா ஏதாவது சண்டை இருக்குமா? ஏதாவது சண்டை இருக்குமா? லா இலாஹ இல்லல்லாஹ். சரி, நம்ம சைடு முடிஞ்சிட்டோம், அந்த சைடு போவோம்.